Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு அறிவியல்ல நானூறு வினாவிடைகள் பார்த்துட்டு இருக்கோம். இது part four video. Already part one two three மூணுமே நம்ம போட்டுட்டோம். இது டெட்டு தேர்வு எழுதுறவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நான்காம் வகுப்பு அறிவியல் பாடங்களில் மூன்று பருவத்திலையும் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் தொகுத்து தான் நம்ம இந்த நானூறு முக்கியமான வினாவிடைகள் தேர்வின் அடிப்படையில் உருவாக்கி இருக்கோம். இந்த வினாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதும் போது உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்கிட்ட புக்கே இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் இருக்காதீங்க. புக் இல்லாதவங்க கூட இதை அட்லீஸ்ட் நீங்கள் காதில் கேட்டாவது உங்களால் படிக்க முடியும். ஏன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு படிக்கிறதுக்கான நேரம் இருக்குமான்னு தெரியாது. அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க ஜஸ்ட் வந்து ஒரு லஞ்ச் டைமில் இல்லை ட்ராவல் பண்ணும்போது அந்த மாதிரி காதில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து காதில் கேட்டிங்கன்னா நீங்கள் நிறைய கொஸ்டினை வந்து அப்சர்வ் பண்ணி நீங்கள் வந்து படிக்க முடியும். சரிங்களா? இது வந்து பார்ட் ஃபோர் வீடியோ. இதே போல் அடுத்தடுத்த வீடியோக்களையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இதை முந்நூற்றி ஓராவது வினாவில் இருந்து கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சமையல் சோடாவின் வேதியியல் பெயர் என்ன? சமையல் சோடாவின் வேதியியல் பெயர் என்ன? சமையல் சோடாவை என்ன நம்ம சொல்லுவோம்? Sodium bicarbonate. சமையல் சோடாவை எல்லாத்தையும் நம்ம ஒரு பேக்ல தான் பையில தான் போட்டு பார்ப்போம். சோடியம் பை கார்பனேட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காய்கறிகள் வெட்டப்பட்ட பிறகு ஏன் பழுப்பு நிறமாக மாறுகின்றன? காய்கறிகள் வெட்டப்பட்ட பிறகு ஏன் பழுப்பு நிறமாக மாறுகின்றன சொல்லி பார்த்தீங்கன்னா என்சைம்கள் காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் அது வினை புரிவதால தான் அந்த காய்கறிகள் வெட்டப்பட்ட பிறகு அது பழுப்பு நிறமா மாற்றம் அடையுது. விண்வெளியில் ஈர்ப்பு விசை இல்லாததால் மனிதர்களின் தண்டுவடம் என்னவாகும்? விண்வெளியில் ஈர்ப்பு விசை இல்லாததால் மனிதர்களின் தண்டுவடம் ஓரளவுக்கு விரிவடையும். அடுத்து, சந்திராயன் டூ விண்கலத்தின் தரை இயங்கியின் பெயர் என்ன? சாரி, தரை இறங்கியின் பெயர் என்ன? சந்திராயன் டூ விண்கலத்தின் தரை இறங்கியின் பெயர் என்ன? விக்ரம். தரை இறங்கியின் பெயர் என்ன? விக்ரம். அடுத்து, துப்பாக்கி தூள் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? துப்பாக்கி தூள் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? கந்தகம், கரியமிலம் மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட் கலவை. துப்பாக்கித்தூள் கந்தகம், கரியமிலம் மற்றும் பொட்டாசியம் நைட்ரேட் கலவை மூலியமா தான் தயாரிக்கப்படுது. மண்புழுக்கள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன? மண்புழுக்கள் எதன் மூலம் சுவாசிக்கின்றன?
ஈரப்பதமான தோல் மூலியமா சுவாசிக்குது. சரிங்களா? அடுத்து ஒட்டகங்கள் தங்கள் திமிலில் எதை சேமித்து வைக்கின்றன? இது நல்லா தெரியும், கொழுப்பு. ஒட்டகங்கள் தங்கள் திமிலில் கொழுப்பை சேமித்து வைக்குது. உணவு பற்றாக்குறையின் போது இது ஆற்றலை தரும். மீன்களின் உடலில் செதில்கள் எதற்காக பயன்படுகின்றன? மீன்களின் செதில்கள் உடலை பாதுகாக்கவும் நீர் புகாமல் இருக்கவும் பயன்படுகிறது. பறவைகளின் எலும்புகள் எவ்வாறு இருக்கும்? பறவைகளின் எலும்புகள் உள்ளீடற்ற மற்றும் லேசானவை. ஏன்னா அது பறப்பதற்கு அதுதான் நமக்கு அதுக்கு உதவும். பச்சொந்தியின் ஏன் நிறம் மாறுகின்றன? பச்சொந்திகள் ஏன் நிறம் மாறுகின்றன? பச்சொந்திகள் நிறம் மாறுவதற்கு காரணம் பாதுகா பாதுகாப்பு மற்றும் வெப்பநிலையை பராமரிக்க. எதிரிகள் கிட்ட இருந்து தப்பிக்கவும் வெப்பநிலையை பராமரிக்கவும் தான் வந்து இந்த பச்சொந்திகள் நிறம் மாறுது. ஒரு மின் சுற்றில் மின்சாரம் பாய்வதை அனுமதிக்கும் அல்லது தடுக்கும் கருவி மின்சாவி. நிலக்கரியின் மிக தூய்மையான வடிவம் எது? நிலக்கரியின் மிக தூய்மையான வடிவம் ஆந்த்ரசைடு. நிலக்கரியின் மிக தூய்மையான வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்த்ரசைடு. பெட்ரோலியத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் எரிகாற்று எது? பெட்ரோலியத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் எரிகாற்று எல்பிஜி. எல்பிஜி பெட்ரோலியத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படக்கூடிய அந்த எரிகாற்று தான் எல்பிஜி கேஸ் சிலிண்டர். இயற்கை எரிவாயுவில் முதன்மையாக உள்ள வாயு மீத்தேன். இயற்கை எரிவாயுவில் முதன்மையாக உள்ள வாயு மீத்தேன். சூரிய அடுப்புகளில் ஒளியை குவித்து வெப்பத்தை உருவாக்க பயன்படும் ஆடி எது? சூரிய அடுப்புகளில் ஒளியை குவித்து வெப்பத்தை உருவாக்க பயன்படும் ஆடி குழி ஆடி. நாடி குழி ஆடி. ஒளிச்சேர்க்கை என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ஒளிச்சேர்க்கை என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் Charles Read Barnes. Charles Read Barnes அப்படிங்கிறவர் தான் ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற சொல்ல முதன் முதலா பயன்படுத்தி இருக்காரு. தாவரங்கள் பகல் நேரத்தில் வெளியேற்றும் வாயு எது? தாவரங்கள் பகல் நேரத்தில் வெளியேற்றும் வாயு ஆக்சிஜன். பிரகாசமான நிறங்கள் மற்றும் தேன் சுரப்பிகள் பூக்களில் எதற்காக உள்ளன? பிரகாசமான நிறங்கள் மற்றும் தேன் சுரப்பிகள் பூக்கள் எதற்காக இருக்கு? பூச்சிகளை மகரந்த சேர்க்கைக்கு ஈர்க்க. விதை உறக்கம் என்பது என்ன? விதை உறக்கம் என்பது தகுந்த சூழ்நிலை வரும் வரை வளராமல் இருப்பது. தகுந்த சூழ்நிலை வரும் வரை வளராமல் இருக்கிறது தான் விதை உறக்கம்னு அழைக்கப்படுது. உருளைக்கிழங்கு என்பது தாவரத்தின் எந்த பகுதி?
தரைக்கீழ் தண்டு. தரைக்கீழ் தண்டு. சிமெண்டை கண்டுபிடித்தவர் யார்? சிமெண்டை கண்டுபிடித்தவர் ஜோசப் ஆஸ்பிரின். சிமெண்டை கண்டுபிடித்தவர் ஜோசப் ஆஸ்பிரின். எலும்பு முறிவுகளை சரி செய்ய பயன்படுத்தப்படும் மாவு எது? எலும்பு முறிவுகளை சரி செய்ய பயன்படுவது plaster of Paris. Plaster of Paris அப்படிங்கிறதான் எலும்பு முறிவுகளை சரி செய்ய பயன்படுத்தப்படுது. அடுத்து டெர்லின் என்பது எந்த வகை இழை? செயற்கை இழை, அதாவது பாலிஸ்டர். நம் உடலில் மிக கடினமான தசை எங்குள்ளது? நம் உடலில் மிக கடினமான தசை தாடையில் உள்ளது. காதுகளில் உள்ள மூன்று எலும்புகளில் மிக சிறியது ஏந்திழை எலும்பு. ஏந்திழை எலும்பு தான் தா காதுகள்ல இருக்கக்கூடிய மூன்று எலும்புகள்ல மிகச் சிறியது. சரிங்களா? அடுத்து ரத்தத்தில் திரவ நிலையில் உள்ள இணைப்பு திசு எது? ரத்தத்தில் திரவ நிலையில் உள்ள இணைப்பு திசு ரத்தம். மனித உடலில் உள்ள விலா எலும்புகளின் ஜோடிகள் எத்தனை? மனித உடலில் உள்ள விலா எலும்புகளின் ஜோடிகள் எத்தனை? பனிரெண்டு ஜோடிகள். ஜோடினாவே பன்னெண்டு தான். செல்லின் தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படுவது எது? செல்லின் தற்கொலை பைகள் லைசோசோம்கள். தற்கொலை பைகள் எது? லைசோசோம்கள். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் எது? உட்கரு. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் உட்கரு. கண்ணுக்கு நிறத்தை வழங்கும் பகுதி எது? கண்ணுக்கு நிறத்தை வழங்கும் பகுதி ஐரிஸ். ஐ அப்படின்னு செம்மையா கலர்ஃபுல்லா இருக்கு. ஐரிஸ் தான் நிறம் கொடுக்குது. ஒளியை மின் சமிக்கைகளாக மாற்றும் கண்ணின் பகுதி எது? லைட்டை மின் சமிக்கைகளாக மாற்றும் கண்ணின் பகுதி விழித்திரை. காது கேட்கும் திறனை தீர்மானிக்கும் காக்லியா எங்கு உள்ளது? காது கேட்கும் திறனை தீர்மானிக்கும் காக்லியா உட்காதுல இருக்கு. உணவை சுவைக்க உதவும் சுவை அரும்புகள் எங்குள்ளன? அது நாக்குல இருக்கு. சூரிய ஒளி ஒரு முப்பட்டகம் வழியாக செல்லும் போது எத்தனை நிறங்களாக பிரிகிறது? சூரிய ஒளி ஒரு முப்பட்டகம் வழியாக செல்லும் போது ஏழு நிறங்களா பிரியுது. அதான் நம்ம வானவில்ல பாக்கிறோம். வானவில் எப்போதும் சூரியனுக்கு எந்த திசையில் தோன்றும்? எதிர் திசையில தோன்றும். வைரத்தின் ஜொலிப்பிற்கு முக்கிய காரணம் எது? வைரத்தின் ஜொலிப்பிற்கு முழு அக எதிரொலிப்பு தான் காரணம். நிலவில் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் கேட்க முடியாது. ஏன்? நிலவில் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் கேட்க முடியாது. அங்கு ஊடகம், அதாவது காற்று இல்லை.
சந்திராயன் மூன்று நிலவின் எந்த பகுதியில் தரை இறங்கியது? சந்திராயன் மூன்று நிலவில் எந்த பகுதியில் தரை இறங்கியது? தென் துருவத்துல தான் தரை இறங்கினது. நிலவில் உள்ள சாரி நிலவில் ஒரு பகல் காலம் என்பது பூமியின் எத்தனை நாட்களுக்கு சமம்? நிலவில் ஒரு பகல் காலம் என்பது நிலவில் எத்தனை நாட்களுக்கு? நிலவில் ஒரு பகல் காலம் என்பது பூமியின் எத்தனை நாட்களுக்கு சமம்? எத்தனை நாட்களுக்கு? சுமார் பதினாலு நாட்கள். நிலவுல ஒரு பகல் அப்படின்னா பூமியில பதினாலு நாட்களாமா. உலகளாவிய இரத்த கொடையாளி எந்த இரத்த வகை? உலகளாவிய இரத்த கொடையாளி எந்த இரத்த வகை? இந்த இரத்த கொடையாளி அப்படிங்கிறது எல்லா அந்த அந்த ரத்தம் இருக்கிறவங்க, எந்த குரூப் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பிளட் கொடுக்கலாம். ஓ பிரிவு பாத்தீங்க அப்படின்னா உலகளாவிய ரத்த கொடையாளி எல்லாத்துக்கும் நீங்க கொடுக்கலாம். ஓ பாசிட்டிவ் இருக்கிறவங்க, அதாவது ஓ பிரிவு, பாசிட்டிவ் கிடையாது, ஓ பிரிவு, சரிங்களா? அடுத்து உலகளாவிய ரத்த ஏற்பி எந்த வகை? ஏபி பிரிவு. ஓ சாரி, இது ரத்த கொடையாளி அப்படிங்கிறது இதுதான் வந்து ஓ பிரிவு. ரத்த ஏற்பி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏபி, ஏற்பு ஏபி. சிறுநீரக கற்கள் எதனால் உருவாகின்றன? சிறுநீரக கற்கள் கால்சியம் ஆக்சலேட் படிகங்களால் உருவாகின்றன. சிறுநீரகம் செயலிழந்தவர்களுக்கு செய்யப்படும் சிகிச்சை. சிறுநீரகம் செயலிழந்தவர்களுக்கு செய்யப்படும் சிகிச்சை டயாலிசிஸ். இரத்தத்தின் திரவ பகுதியான பிளாஸ்மாவின் நிறம் என்ன? இரத்தத்தின் திரவ பகுதியான பிளாஸ்மாவின் நிறம் லேசான மஞ்சள் அல்லது வைக்கோல் நிறம். காகிதம் பொதுவாக எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? காகிதம் பொதுவாக எதிலிருந்து தயாரிக்கப்படுதுன்னா மூங்கில் அல்லது யூக்கலிப்டஸ் மரக்கூழ்ல இருந்து தான் தயாரிக்கப்படுகிறது. மின்சார கம்பிகளுக்கு மேலாக ஏன் பிளாஸ்டிக் உறை இடப்படுகிறது? மின்சார கம்பிகளுக்கு மேலாக ஏன் பிளாஸ்டிக் உறை இடப்படுகிறது? மின் கடத்தா பொருளாக செயல்பட. காந்த பண்பை இழக்காமல் இருக்க காந்தங்களை எங்கு வைக்க வேண்டும்? காந்த பண்பை இழக்காமல் இருக்க காந்தங்களை எங்கு வைக்க வேண்டும்? காந்த காப்பில் வைக்க வேண்டும். அதாவது காந்த காப்புகளுக்கு இடையே வைக்க வேண்டும். ஒரு பொருளின் நிறையை துல்லியமாக அளக்க பயன்படும் கருவி எது? ஒரு பொருளின் நிறையை துல்லியமாக அளக்க பயன்படும் கருவி பொது தராசு. லிட்மஸ் தாள் எதிலிருந்து பெறப்படுகிறது? லிட்மஸ் தாள் எதிலிருந்து பெறப்படுகிறது? லைக்கன்கள்ல இருந்து பெறப்படுது. ஒரு பூவின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு எது? ஒரு பூவின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு எது? ஆண் இனப்பெருக்க உறுப்பு பார்த்தீங்கன்னா மகரந்தத்தாள். இதயம் ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக எத்தனை முறை துடிக்கும்? எழுபத்தி இரண்டு முதல் எண்பது முறை. இதயம் சுருங்கும் நிலைக்கு என்ன பெயர்? இதயம் சுருங்கும் நிலைய சிஸ்டோல் அப்படின்னு சொல்றோம். சிஸ்டோல் அப்படின்னா இரங் இதயம் வந்து சுருங்கக்கூடிய ஒரு நிலை. இதயம் விரிவடையும் நிலைக்கு பெயர், விரிவடைகிறது பாத்தீங்கன்னா டயஸ்டோல். விரிவடையும் அப்படிங்கிறது டயஸ்டோல். இரத்த அழுத்தத்தை அளவிட உதவும் கருவி ஸ்பிக்மோ மேனோமீட்டர். ஸ்பிக்மோ மேனோமீட்டர் அப்படிங்கிறத இரத்த அழுத்தத்தை அளவிட உதவும் கருவி. இதயம் மற்றும் நுரையீரலின் ஒலியை கேட்க உதவும் கருவி. இதயம் மற்றும் நுரையீரலின் ஒலியை கேட்க உதவும் கருவி ஸ்டெத்தாஸ்கோப். மனித உடலில் உள்ள மிகப்பெரிய தசை எது? மனித உடலில் உள்ள மிகப்பெரிய தசை குளுட்டியல் மேக்சிமஸ், அதாவது இடுப்பு தசை. ஒரு மனிதன் சிரிப்பதற்கு எத்தனை தசைகள் தேவைப்படுகின்றன? ஒரு மனிதன் சிரிப்பதற்கு எவ்வளவு தசைகள்? பதினேழு தசைகள் தேவைப்படுகிறது. கோபப்படும் போது முகத்தில் எத்தனை தசைகள் செயல்படுகின்றன? சிரிக்கிறதுக்கு பதினேழு, கோபப்படும் போது நாற்பத்தி மூணு தசைகள். மனித உடலில் பித்த நீர் எங்கு உற்பத்தியாகிறது? மனித உடலில் பித்த நீர் கல்லீரலில் உற்பத்தி ஆகிறது. மனித உடலில் பித்த நீர் பாத்தீங்கன்னா எங்க உற்பத்தி ஆகுது? கல்லீரல்ல உற்பத்தி ஆகுது. சிறுநீரகத்தின் மேலே தொப்பி போன்ற அமைப்பில் உள்ள சுரப்பி எது? சிறுநீரகத்தின் மேலே தொப்பி போன்ற அமைப்பில் உள்ள சுரப்பி எது? அட்ரினல் சுரப்பி. நாளமில்லா சுரப்பிகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? நாளமில்லா சுரப்பிகளின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் தாமஸ் அடிசன். யாரு? தாமஸ் அடிசன் தான் நாளமில்லா சுரப்பிகளினுடைய தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. நுரையீரலில் காற்று பரிமாற்றம் நடைபெறும் சிறு பைகள். நுரையீரலில் காற்று பரிமாற்றம் நடைபெறும் சிறு பைகள் ஆல்வியோலி. ஆல்வியோலி நுண்ணுயிர் பைகள்னு சொல்லுவாங்க, ஆனா ஆல்வியோலி அப்படின்னு சொல்லுவாங்க. கழிவு மேலாண்மையில் மறுசுழற்சி என்பது எத்தனையாவது நிலை? கழிவு மேலாண்மையில் மறுசுழற்சி என்பது எத்தனாவது நிலை?
மூன்றாம் நிலை. மட்கும் குப்பைகளை எந்த நிற தொட்டியில் போட வேண்டும்? மட்கும் குப்பைகளை பச்சை நிற தொட்டியில் போட வேண்டும். பிளாஸ்டிக் போன்ற மட்காத குப்பைகளை எந்த நிற தொட்டியில் போட வேண்டும்? அது நீல நிற தொட்டி. நல்லா பாத்துக்கோங்க, மக்கக்கூடியது பச்சை, பச்சை காய்கறி எல்லாம் மக்கக்கூடியது, அப்போ பச்சை நிற தொட்டி. பிளாஸ்டிக் போன்ற மக்காத பொருட்களை நீல நிற தொட்டிகள்ல போட வேண்டும். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் மட்க எவ்வளவு காலம் ஆகும்? ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் மக்க எவ்வளவு காலம் ஆகும்னா ஐநூறு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் ஆகும். பிளாஸ்டிக் பாட்டில்களில் காணப்படும் ஒன்று முதல் ஏழு வரையிலான எண்கள் எதை குறிக்கின்றன? பிளாஸ்டிக் பாட்டில்களில் காணப்படும் ஒன்று முதல் ஏழு வரையிலான எண்கள் எதை குறிக்கின்றன? அதாவது பிளாஸ்டிக்கின் வேதியியல் வகையை குறிக்கிறது. வளிமண்டலங்களில் மிக அதிக அளவில் உள்ள வாயு எது? வளிமண்டலத்தில் மிக அதிக அளவில் உள்ள வாயு நைட்ரஜன் வாயு. காற்றுக்கு எடை உண்டு என்பதை நிரூபிக்கும் ஒரு சோதனை. காற்றுக்கு எடை உண்டு என்பதை நிரூபிக்கும் ஒரு சோதனை தராசு சோதனை. சைக்கிள் டயர்களில் காற்று எதற்காக நிரப்பப்படுகிறது? சைக்கிள் டயர்களில் காற்று எதற்காக நிரப்பப்படுகிறது? சுமையை தாங்கவும் உராய்வை குறைத்து அழுத்தத்தை சீராக்கவும். சூரிய குடும்பத்திலிருந்து நீக்கப்பட்ட கோள் புளூட்டோ. தற்போது இது ஒரு குள்ளக்கோள்னு அழைக்கப்படுது. வெள்ளி மற்றும் யுரேனஸ் கோள்கள் எந்த திசையில் சுற்றுகின்றன? வெள்ளி மற்றும் யுரேனஸ் கோள்கள் எந்த திசையில் சுற்றுகின்றன? கிழக்கிலிருந்து மேற்காக. சூரிய குடும்பத்திலேயே அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் சனி. சூரிய குடும்பத்தில் குடும்பத்திலேயே அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் சனி. நிலவில் நீரின் மூலக்கூறுகள் இருப்பதை உறுதி செய்த விண்கலம். நிலவில் நீரின் மூலக்கூறுகள் இருப்பதை உறுதி செய்த விண்கலம் சந்திராயன். ஓகேங்களா? அடுத்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் விலங்கு எது? நாய். லைக்கா அப்படிங்கிற நாய் தான் மொத மொத விண்வெளிக்கு அனுப்புனாங்க. திரவ நிலையில் உள்ள ஒரு உலோகம் எது? திரவ நிலையில் உள்ள ஒரு உலோகம் பாதரசம். பென்சிலின் உள்ளே இருக்கும் கருப்பு பொருள் எது? கிராபைட். பென்சிலின் உள்ளே இருக்கும் கருப்பு பொருள் கிராபைட். மின்சாரத்தை தன்னுள் பாய அனுமதிக்கும் பொருட்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கடத்திகள். மின்சாரத்தை தன்னுள் பாய அனுமதிக்கும் பொருட்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கடத்திகள். மின்சாரத்தை கடத்தாத ஒரு பொருள் எது? இங்க மின்சாரத்தை கடத்தாதது உலர் மரம் அல்லது மின் கடத்தா பொருள்.
ஒரு எளிய மின் சுற்று செயல்பட எது அதிக அவசியம்? ஒரு எளிய மின் சுற்று செயல்பட எது மிக அவசியம்னு பாத்தீங்கன்னா மின் மூலம், அதாவது பேட்டரி. பட்டு நூலை உற்பத்தி செய்யும் பட்டுப்பூச்சியின் நிலை கூட்டுப்புழு. பட்டு நூலை உற்பத்தி செய்யும் பட்டுப்பூச்சியின் நிலை கூட்டுப்புழு. இந்தியாவின் முதல் பெண் விண்வெளி வீரர் யார்? கல்பனா சாவ்லா. இந்தியாவின் முதல் பெண் விண்வெளி வீரர் கல்பனா சாவ்லா. துரித உணவுகளை தவிர்க்க காரணம் என்ன? உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்பதால். உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்பதால் ஏன்னா உடல் பருமன் மற்றும் இதய நோய்களை ஏற்படுத்தும் அது. சரிங்களா? வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்கள் நிறைந்த உணவு உணவுகள் உடலுக்கு தருவது. வைட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்கள் நிறைந்த உணவுகள் உடலுக்கு தருவது நோய் எதிர்ப்பு திறன், அதாவது பாதுகாக்கும் உணவுகள். நோய் எதிர்ப்பு திறன், பாதுகாக்கும் உணவுகள்னாலும் சரி நோய் எதிர்ப்பு திறனாலும் ஒண்ணுதான். இங்க ஆன்சர் மாத்தி கொடுத்துருக்கேன், பாத்துக்கோங்க. பாலில் உள்ள முக்கிய ஊட்டச்சத்து எது? பாலில் உள்ள முக்கிய ஊட்டச்சத்து கால்சியம் மற்றும் புரதம். வேலை செய்ய தேவையான உடனடி ஆற்றலை தருவது கார்போஹைட்ரேட். வேலை செய்ய தேவையான உடனடி ஆற்றலை தருவது கார்போஹைட்ரேட். ஒரு காந்தத்தை நூலில் கட்டி தொங்கவிட்டால் அது எப்போதுமே எந்த திசையை காட்டும்? வடக்கு தெற்கு திசையை தான் காட்டும். இயற்கை காந்தம் என்று அழைக்கப்படுவது ஏற்கனவே பார்த்தோம்னு நினைக்கிறேன், மேக்னடைட். காந்தத்தின் ஈர்ப்பு விசை எங்கு மிக அதிகமாக இருக்கும்? காந்தத்தின் ஈர்ப்பு விசை எங்கு மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா துருவங்கள், இரு முனைகளில். இரும்பு துருவாக மாறுவது எவ்வகை மாற்றம்? இரும்பு துருவாக மாறுவது வேதி மாற்றம். மெழுகு உருகுதல் என்பது எவ்வகை மாற்றம்? மெழுகு உருகுதல் என்பது இயற்பியல் மாற்றம். இங்க பாருங்க, இரும்பு துருப்பிடிக்கிறது வேதி மாற்றம், மெழுகு உருகிறது இயற்பியல் மாற்றம். சிமெண்டுடன் ஜல்லி, மணல் மற்றும் நீர் சேர்த்தால் கிடைப்பது? சிமெண்டுடன் ஜல்லி, மணல், நீர் சேர்த்தா கான்கிரீட் கிடைக்குது. காற்றில் எரியும் போது ஆக்சிஜன் பயன்படுத்தப்படுகிறது என்பதை தெளிவுபடுத்தியவர். காற்றில் எரியும் போது ஆக்சிஜன் பயன்படுத்தப்படுகிறது என்பதை தெளிவுபடுத்தியவர் அந்துவான் லவாய்ச்சியர். யாரு? அந்துவான் லவாய்ச்சியர் தான் வந்து இதை தெளிவுபடுத்தினாரு.
குடிநீரில் உள்ள கிருமிகளை அழிக்க பயன்படும் வேதிப்பொருள் குளோரின். குடிநீரில் உள்ள கிருமிகளை அழிக்க பயன்படும் வேதிப்பொருள் குளோரின். தாவரங்கள் சுவாசத்தின் போது எதை எடுத்துக்கொள்கின்றன? தாவரங்கள் சுவாசத்தின் போது எதை எடுத்துக்கொள்கின்றன? ஆக்சிஜனை. ஒளிச்சேர்க்கைக்கு தாவரங்களுக்கு தேவையான முக்கிய வாயு. ஒளிச்சேர்க்கையில தாவரங்களுக்கு தேவையான முக்கிய வாயு கார்பன் டை ஆக்சைடு. ஆரியப்பட்டா செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்து. ஆரியப்பட்டா செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சு. இந்தியாவின் மிக அதிக மழையை பெறும் பகுதி. இந்தியாவின் மிக அதிக மழையை பெறும் பகுதி மௌசின்ராம், மேகாலயா மாநிலத்துல இருக்கு. அழியும் நிலையில் உள்ள உயிரினங்களை பட்டியலிடும் புத்தகம். அழியும் நிலையில் உள்ள உயிரினங்களை பட்டியலிடும் புத்தகம் சிவப்பு தரவு புத்தகம். எனது சிறப்பு தரவு புத்தகம். ஒளியின் திசைவேகம் எவ்வளவு? ஒளியின் திசைவேகம் மூணு லட்சம் கிலோமீட்டர் பை வினாடி. மூணு லட்சம் கிலோமீட்டர் பை வினாடி. இதோட பாத்தீங்க அப்படின்னா நானூறு வினாக்கள் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகுது. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சயின்ஸ், அதாவது அறிவியல் பாடத்துல மிக மிக முக்கியமான box question, book back question, புக்குக்குள்ள இருக்கிறதுன்னு சொல்லி நானூறு வினாக்களை வந்து நம்ம தொகுத்து இது வரைக்கும் கொடுத்துருக்குறோம். இது part one, part two, part three, part ஃபோர்னு நாலு பார்ட்டாக போட்டிருக்கோம். ஏன்னா நானூறு வினாக்கள் அப்படிங்கிறனால ரொம்ப லாங்காக வரும். ஒட்டா போட்டோம் அப்படின்னா அது வந்து படிக்கிறவங்களுக்கு ஒரு சலிப்பை ஏற்படுத்துங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் பிரித்து கொடுத்துருக்குறேன். இதை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் வந்து கொடுத்துட்றேன். சயின்ஸுக்குனே பிளேலிஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம ஃபிஃப்த்து வரைக்கும் என்னென்ன போட்டிருக்கோமோ அது எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்கும். பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படி எல்லாமே கலந்துருக்கும். அதை நீங்கள் வந்து ஆர்டர் வைஸாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you.